நான் மேட்டூர், என் பேர் தனம், மகளிர் பாசறையில் இருக்கிறேன். நான் ஆ நீ கேள்வி கேளுங்க, என்ன கேட்குறீங்க?
இல்லம்மா, எதனால நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறீங்க? இப்போ உங்களை உங்களை மாதிரி வயசானவங்க எல்லாம் டிஎம்கே ஏடிஎம்கேல தான் இருப்பாங்க. நீங்க நாம் தமிழர் கட்சியில இருக்கீங்களே, எதனால?
நான் வாழ்க்கையிலேயே சூரியன் கட்சிக்கு நான் ஓட்டு போட்டதில்லை. ஏன் என்ன காரணம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அப்போ எனக்கு ஓட்டு உரிமை இல்லை, அரசியல் பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. மக்கள் பஞ்சம் வந்துருச்சு, கருணாநிதி பார்த்தா பேரிடு ஃபஸ்ட்டு. அப்போ வந்து எங்கள் வீட்டில் பிரச்சனை இல்லை, எல்லா விஷயத்துக்கும் சாப்பாட்டுக்கு. மக்காச்சோளம் எப்படி இருக்குன்னு சொல்லி கடைக்கு எல்லாரும் போகிறேன்னு நானும் போனேன். அப்போ தான் இருந்துட்டு மக்கள் எல்லாம் அந்த கருணாநிதி வந்து தான் பஞ்சம் வந்துச்சு அப்படின்னு பேசுனாங்க. அப்படின்னா யார்? எனக்கு அவங்க தெரியாது, கருணாநிதினு யாரும் தெரியாது. அதுதான் சூரியன் கட்சிக்காரனாங்க. அப்போ அந்த இடத்துல முடிவு பண்ணிட்டு வந்தேன், நமக்கு ஓட்டு உரிமைன்னு வந்துச்சுன்னா இந்த சூரியன் கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு. அழிவு அப்போவே எனக்கு முடிவாகி போச்சு. ஆனால் அரசியலை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் வந்த உடனே ஒரு நாட்டுக்கு இந்த மாதிரி வரும்போது அழிவு அப்போவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தேழுன்னு நினைக்கிறேன் வந்துருச்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதிலேருந்து அந்த இடத்துல நான் முடிவு பண்ணிட்டு வந்தேன், நம்மளுக்கு ஓட்டு உரிமை வந்துச்சுன்னா இந்த சூரியன் கட்சிக்காரருக்கு ஓட்டு போடக்கூடாது, திமுகவுக்கா இப்போ திமுக அப்போ சூரியன் கட்சி.
சூரிய கட்சி வேண்டாம்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்தீங்களா, இல்ல சீமான் பேசுறது பிடிச்சி வந்தீங்களா?
இல்லை இல்லை அப்புறம் வந்து அதுக்கு பின்னாடி வந்து எம்ஜிஆர் வந்தார். எனக்கு ஓட்டு உரிமை வந்தோடனே எம்ஜிஆர் வந்தார், அவருக்கு ஓட்டு போட்டேன். அவருக்கு ஓட்டு போட்டு அவர் ஒரு ப ஓட்டு எனக்கு ஓட்டு உரிமை வந்தோடனே அவருக்கு போட்டேன். அவர் இருக்கிற வரைக்கும் ரெட்டலைக்கு தான் போட்டேன் எம்ஜிஆருக்கு. அதுக்கு பின்னாடி எம்ஜிஆர் இறந்ததுக்கு பின்னாடி ஜெயலலிதா மேடம் வந்தாங்க. அப்போ வந்து ஒரு முந்நூறு கோடி ரூபா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணத்தை பார்த்தேன் வளர்ப்பு பையனுக்கு. யார் வீட்டு பணத்தை யார் எடுத்து செலவு பண்ணுறது? ஒரு ரெண்டு மாவட்டத்தில் ஏதாச்சும் ஒரு தொழில் பேட்டை அமைச்சு கொடுத்தா ஒரு பத்தாயிரம் குடும்பம் பொழைச்சிருக்கோம். இவ்வளோ காசு ஒரு கல்யாணத்துக்கு வேஸ்ட்டு பண்ணுறாங்களே, இவங்களுக்கு ஓட்டே போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன் ஜெயலலிதா அம்மாவுக்கு. ஓட்டே போடல. போவேன், போனால் நோட்டாவுக்கு போட்டு வந்துடுவேன். இப்போ சீமானை எதுக்கு போட்டேன்னு கேட்குறீங்களா? பத்தொம்போதில் அப்போ வந்து எனக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பெண்கள் கெடுக்கிறது, குடிச்சுக்கிட்டு குடும்பத்தில் சண்டை பிரச்சனை, சாராயத்தை குடிச்சுக்கிட்டு பெண்ணை கெடுக்கிறது, கொலை குத்து, இதையெல்லாம் பார்த்து பார்த்து மனசு ரொம்ப நொந்து போச்சு எனக்கு. அப்போ நல்ல தலைவர்கள் யாராவது வந்தால் வந்தால் அவங்களுக்காக நம்ம வந்து அந்த கட்சியை வழி நடத்தி அடுத்த தலைமுறைக்கு நல்லா ஆட்சி விட்டுட்டு போகணும்னு பத்து வருஷ கனவு எனக்கு. அப்போ யாரும் இல்லை, அதிமுகவில் திமுகவில் பாட்டாளி யாருமே இல்லை. எல்லாமே அவங்கவுங்க சுயநலம், மண் கடத்தல், குத்து கொலை வெட்டு, பெண்களை கெடுக்கிறது, இந்த மாதிரி தான் அந்த அரசியலில் இருந்துச்சு. அப்போ நான் ஓட்டு போடல, நோட்டாவுக்கு தான் போடுவேன். அப்படி போக மாட்டேன். அது வரைக்கும் தான் இருந்துச்சு. இப்போ நான் ஓ என் வாழ்க்கையிலேயே ஓட்டு போடுறது எம்ஜிஆர், சீமான், ரெண்டா ரெண்டே ஓட்டு தான் என்னுடைய அறுபத்தி மூணு வருஷ சர்வீஸில்.
இப்போ சீமான் அவர்களுக்கு நீங்க ஓட்டு போடுறீங்க, உங்க உங்க குடும்பத்துல.
உள்ளவங்க யாருக்கு ஓட்டு போடுறாங்க?
ஆ
உங்க கணவர், உங்க குடும்பத்துல உள்ளவங்க யாரு ஓட்டு?
அப்போ வந்து சீமான் எனக்கு அவ்வளோ தெரியாது எல்லாருக்குமே. பத்தொம்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் பத்தொம்போதில் தானே பத்தொம்போதில் தான் பாராளுமன்ற இது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல
அம்மா அப்போ வந்து இவர் தமிழன் டிவியில் வந்தார். அப்போ தான் பார்த்தேன், ஐயோ ஒரு நல்ல தலைவராக இருக்க மாட்டேங்குது, நாட்டுக்கான ஒரு போட்டிருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அன்னைக்கு ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் சீமானை பார்த்தேன் தமிழன் டிவியில் ஞாயிற்றுக்கிழமை நாள். அப்புறமேட்டுக்கு பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஒரு நாட்டுக்கு நல்ல தலைவராக இருக்கிறாங்க, அதுக்கு நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு எங்கள் பையன் கல் கப்பலில் எலக்ட்ரீஷியன் ஆஃபீஸராக இருந்தா அப்படி அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி சீமான்ங்கிறவர் யார் எனக்கு தெரியல, அங்கெல்லாம் எனக்கு தெரியாது, இங்கே யாரும் சொல்லலை அப்படின்னு. அப்படி அவரெல்லாம் என் பையன் என்ன சொன்னேன்னா, அவரெல்லாம் இருந்தால் அந்த ஐம்பது வருஷம் முன்ன நாடு எப்படி இருக்கும், எப்படி இருந்திருக்கு, ஊரியா உரம் குத்து கொலை சாராயம் எதுவுமே இல்லாமல் நாடு இருந்துச்சு. இவர் ஆட்சிக்கு வந்தாருன்னா அப்படி தான் இருக்கும், ஆனால் யாரும் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் பையன் சொன்னான். அப்போனா என்ன பண்ணுறேன்னா, என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன், என்னால் என்ன முடியும் அதை செய்கிறேன், என்னையும் கொண்டு போய் அதில் உறுப்பினராக சேர்த்தி விடுங்கன்னா கட்சியில் கொண்டு வந்து எங்கள் பையன் சேர்த்தி விட்டான். அதுக்கு பின்னால் தான் களத்தில் வேலை செய்கிறேன்.
நீங்க உங்க உறவினர்கிட்ட பேசியிருக்கீங்களா?
யாருடா உறவினர்கள்கிட்ட எங்கள் எங்கள் குடும்பத்தில் வந்து எல்லாமே அரசியலை பற்றி தெரியாது.
அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணும்.
தெரியாதுன்னா அதை விரும்பலை அவங்க. எல்லாமே போஸ்டிங் இன்ஸ்பெக்டர் என்ன செய்ய எல்லாமே போஸ்டிங்கில் தான் ஏழு பேர் எங்கள் தம்பிங்க எல்லாம் கோட்டீஸ்வரம் பேர் தான். அவங்க அது அதை பற்றி அவங்களுக்கு புரிதல் இல்லை. அவங்க வேலை உண்டு, அவங்க உண்டு, அவங்க பொழப்பு உண்டுன்னு தான் இருப்பாங்க. நான் மட்டும்தான், எங்கள் பொண்ணு வந்து நான் ஒருத்தி தான் இந்த அரசியலுக்கு வந்தது, நான் மட்டும்தான் என் குடும்பத்தில், வேறு யாருமே இல்லை. இப்போ ஓட்டு போடுறாங்க.
இல்ல இல்ல இப்போ இப்போ அதாவது நீங்க உங்க உங்க சொந்த பந்தத்துல சீமானுக்கு ஓட்டு போடணும், சீமான் வந்தா தான் இந்த நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யார்ட்டையும் பேசிருக்கீங்க?
ஆ பேசுகிறேனே பேசுகிறேன், ஓட்டு போட வைக்கிறேன், ஓட்டு போட வைக்கிறேன்.
பேசுறீங்க, பேசி ஓட்டு போட
ஒரு சிலர் வந்து ஏதோ ஒரு அவங்க சுயநலத்துக்கோசரம் ஏதோ ஒரு அண்ணன் தம்பிங்க அவங்க தொழில் ரீதியாக இருக்கலாம், போஸ்டிங் ரீதியாக இருக்கலாம், ஏதோ சாயிறாங்க. ஒன்று ரெண்டு மற்றதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மகளிர்லாம் நல்லா கடை வேலை செய்கிறேன். நான் நல்லா ஆச்சு சீமான் மேடை ஏற்றி முதலமைச்சராக்காத என் உயிர் போகக்கூடாதுன்னு என்னுடைய நிலமை ஆரம்பத்தினுடைய கனவே அது. அதை நினச்சி நான் கட்சிக்கே வந்தேன். என் குடும்பத்தில் யாருமே அரசியலுக்கு போகல, பெரிய ஃபேமிலி தான் எங்களுக்கு, போகல. நான் தான் மட்டும்தான் வந்திருக்கிறேன். இதுக்கு மேலேயும் இதை தாண்ட மாட்டேன், கவலையப்படாது.
அக்கா, எதனால நாம் தமிழர் கட்சிக்கு வரணும்?
எதனால் நாம் தமிழர் கட்சிக்குள்ளே வந்தீங்களா? எங்களுடைய அடிப்படை உரிமையே பறிக்கப்பட்ட போது நாம் தமிழருக்குள்ள வந்தே ஆகணும். ஏன்னா நான்லாம் வந்து தமிழ் படித்த பேராசிரியை, எனக்கு வேலை கிடைக்கல. நான் M A B Ed M Phil P G U G யோகாலாம் முடித்த ஒரு தமிழாசிரியருக்கு படித்த ஒரு பட்டதாரி ஆசிரியர், வேலையில்லாத பட்டா பட்டதாரி ஆசிரியர். எனக்கு ஏற்பட்ட நிலைமை அடுத்த தலைமுறைக்கு ஏற்படக்கூடாது என்ற வெறியோடு இருந்தேன். இலங்கையிலே நடந்த நடந்த அந்த ஈழ பிரச்சனையை நினச்சி அழுது இந்த இந்த தமிழகத்தில் நம்ம வாழ்கிறோமே, நடைப்பிணமாக வாழ்கிறோமேன்னு கவலைப்பட்டு இருந்த நேரத்தில் வாராது வந்த மாமணியாய் செந்தமிழண்ணன் சீமான் அவர்கள் இந்த கட்சியில் வந்தாங்க. நானுமே ஒரு ஐந்து ஆண்டுகள் அவர்களை கவனித்து கொண்டிருந்தேன். ரெண்டாயிரத்தி பத்து ஆரம்பி ஒம்பது பத்தில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினே பதினான்கு வரைக்குமே நான் அவங்கள கவனித்து கொண்டிருந்தேன். அதுக்கப்புறம் நான் களத்தில் வந்தேன். ஒரு பத்தாண்டுகளாக தொடர்ச்சியாக நான் இருக்கிறேன். மிக க அதாவது ஈழத்தமிழ ஈழத்தில் எப்படி சகோதரிகள் இருந்தாங்களோ, எப்படி கரும்புலியாக இருந்தார்களோ அந்த அளவுக்கு எங்களால் முடியலைனாலும் ஓரளவுக்காவது எங்களால் பங்களிப்பு செய்யக்கூடிய அளவில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு பத்தாண்டுகளாக இந்த களத்திலே நான் பயணிக்கிறேன். உண்மையிலே சொல்கிறேன், வாராது வந்த மாமணி இயற்கை தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ள ஒருத்தரை உருவாக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரியா வாராது வந்த மாமணியாக எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை நாங்கள் உணர்கிறோம். அதனால் இந்த களத்துக்கு வரணும்னு நான் தெரிந்தே வந்தேன்.
பெண்கள் பாதுகாப்புங்கிறது நாம் தமிழர் கட்சியில எப்படி இருக்கு? ஏன்னா இப்ப வந்து புதுசா வந்திருக்க விஜய் அவர்கள் வந்தாதான் பெண்களுக்கான பாதுகாப்பு இருக்கும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலயும் அவங்க பதிவு பண்றாங்க. உங்களது கருத்து என்ன?
இப்போ எங்களுடைய பகுதியில் நான் வந்து சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தொகுதியில் இருக்கக்கூடியவள். அங்கே ஒரு கட்டமைப்பு, பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டமைப்பில் வளர்ந்தவள், வாழ்ந்தவள். அப்படிப்பட்ட ஒரு பெண் அரசியலுக்கு முதல் முதலாக நான் வந்த அரசியல்வாதி. உண்மையிலேயே சொல்கிறேன், எங்களுடைய பகுதியில் ஒரு பெண் நான் வந்து முதல் முதலாக வந்த அரசியல்வாதி அப்படியே சொல்லணும். இப்போ நான் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக அண்ணன் எனக்கு பதவி கொடுத்துருக்காங்க, நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கிறேன்னா அதை மிகவும் ஏளனமாகவும் ஓ அதாவது புறக்கணிக்கப்பட்ட ஒரு ஆளாக பார்த்தார்கள். இப்போவும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் மாறி வந்து கொண்டிருக்கிறது. பரவாயில்ல, ஏதோ இன்னும் பெருசாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இப்போது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆனால் ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பெல்லாம் எப்படி நீங்கள் யோசிச்சு பாருங்க, அருவருக்கத்தக்க ஒரு ஜீவ ஜந்து மாதிரியா நினைத்த காலம் உண்டு, நினைத்தார்கள். அதை அதை கடந்து அண்ணன் சொன்ன மாதிரியா வழி இல்லாமல் வா வாழ்க்கை இல்லை அப்படின்ன மாதிரியா வழியை கடந்து வர வேண்டும், விமர்சனங்களை கடந்து வந்தால்தான் சாதிக்க முடியும் என்று ஒவ்வொரு முறையும் உரமேற்றி உரமேற்றி இந்த இடத்துல வந்திருக்கிறோம். நாங்களும் கொஞ்சம் பயப்பட்டோம், வெக்கப்பட்டோம், வருத்தப்பட்டோம், நம்மளை பற்றி கேலியெல்லாம் பேசுகிறாங்களேன்னு வேதனை இருந்தது. ஆனால் புரிந்தது நம் தமிழ்நாடு எந்த அளவுக்குல இருக்கு. அதுக்கப்புறம் தான் புரியவே ஆரம்பிச்சு. உண்மையிலே சொல்றேன், முழுக்க முழுக்க அண்ணன் செந்தமிழண்ணன் சீமான் அவர்கள் தான் காரணம். நாங்கள் ஓரறிவு ஓரளவுக்குத்தான் கல்வியிலே கூட தேர்ந்தவர்களாக இருந்தோம். எங்களை உணர வைத்தது, ஒவ்வொருவரையும் உணர வைத்தது, உணர வைத்து கொண்டிருப்பது சீமான் அண்ணன். நான் புகழ்ச்சிக்காக பேச யாரையுமே புகழ்வது எனக்கு பிடிக்காது.
பெண்கள் பெண்கள் பா பெண்கள் பாதுகாப்பு எப்படி இருக்கு?
பெண்கள் பாதுகாப்பு இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு பயணிச்சிருக்க முடியாது. யோசிச்சு பாருங்க, நான் ரொம்ப கட்டமைப்பான குடும்பத்தை சேர்ந்தவள். முதலே அது பதிவு செய்துட்டேன். என்னை வந்து வெளியில விடவே மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு என்னை மனைவியாக என் கணவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார், என்னை தாயாக என் பிள்ளைகள் மதி மதிக்கிறார்கள். வெளியில பயப்பட்டாலும் நாம் தமிழர் கட்சியில இருக்காங்கன்னு பயந்து அவங்க இப்பவும் கூட அந்த சூழல் இருந்தாலும் கூட எனக்கு தாயாக அங்கீகாரம் கொடுத்து எனக்கு பத்தாயிரம் மாதம் பத்தாயிரத்துக்கு மேலே எனக்கு பணம் அனுப்பி விட்றான் என் பையன் செலவுக்கு. நான் எந்த வேலைக்குமே போகாமல் முழு நேர அரசியல்வாதியாக இருக்கக்கூடியவள். உண்மையிலே என்னால் முடிந்த வரைக்கும் முழு நேர அரசியலாக நான் ப பணியாற்றுறதுக்கு தயாராக இருக்கேன். அப்படின்னா எந்த அளவுக்கு என் மேலே நம்பிக்கை இருக்கும், பாதுகாப்பு எந்த அளவுக்கு இங்கே இருக்கும்.
மகன் என்ன சொல்லுவார் இந்த மாதிரி? மகன் என்ன சொல்றாரு இந்த மாதிரி கட்சிக்கு போற அந்த விஷயங்கள் இருக்குல்ல, அது
ஃபஸ்ட்டு என்னன்னா, அதான் வெளியிலேருந்து ஆபத்து வரும், வெளியிலேருந்து தாக்கிடுவாங்க, உங்கள் உயிருக்கு ஆபத்து வரும் ப பயந்து தான் என்ன எங்களை இது வரைக்கும் பய பயமுறுத்துனாங்க. மற்றபடி கட்சியில் அசிங்கமாக யாரும் எதுவும் எங்களை ப அவர்கள் வழி நடத்தாமல் அந்த அளவுக்கு நடந்து வந்திருக்க முடியாது. பத்தாண்டுகளா என் அன்பு தம்பி தங்கைகள், என் கூட பிறந்த தம்பி தங்கைகளை விட இவங்க தான் எனக்கு கூட பிறந்த தம்பி தங்கைகள். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அரசியல் புரிதலோடு அவர்களுக்கும் அந்த உணர்வு நிலையில் இருப்பதனால் இந்த தமிழகத்தின் மீது அக்கறையும் வளர்ச்சியும் மேலே பிடிக்கிறதுனால அவங்களும் அந்த மாதிரியா மாறி இருக்காங்க. ஒரு சில பேர் முரண்பட்டு இருந்தால் கூட இங்கே மாற்றிக்கொண்டு பணியாற்றுகிறார்கள். அதனால் பெண்களுக்கு ஒரு துளி அளவு கூட பயமில்லை. அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. என் அண்ணன் வந்து தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை பெண்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்க முடியும், அப்படி ஒரு சட்டத்தை இயற்ற முடியும் என்று நம்புகிறேன். அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விடயமும் உண்மையாக நட நடக்கப் போகிறதுங்கிற உண்மையாக நம்புகிறேன். நான்
டிவிகே நடக்கிற கூட்டத்தெல்லாம் நீங்க பார்த்திருக்கீங்க, அவங்க பெண்கள் பாதுகாப்பு பத்தி பேசுறதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப கவலையாகவும் ஏன் நினைக்கிறேன்னா ரொம்ப கவலையாகவும் என் தம்பி தங்கைகள் பாதை மாறி வழி மாறி போறாங்களே வேதனையோடையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சிரிக்க வேண்டிய சிரிக்கிற மாதிரியாகவும் இருக்குது சில இடங்களில். ஆனால் வருத்தப்படுறேன். எப்படி ஒரு தாய் வருத்தப்படுவாளோ, ஒரு தங்கை எப்படி வருத்தப்படுவாளோ, ஒரு அக்கா எப்படி வருத்தப்படுவாளோ, அதே மாதிரியா அவர்களை பார்த்து வருத்தப்படுகிறோம். இந்த அளவுக்கு மோசமாக வாழ்க்கையில இறைவனை தவிர தன் அம்மா அப்பாவை தவிர யாரும் உயர்ந்தவர்கள் அல்ல அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வாழ்ந்த ஒரு தமிழ் சமூகத்தில் ஒரு திரை திரை நடிகரின் பின்னால் அவர்தான் எனக்கு உலகம், அவர்தான் வாழ்க்கை, அவர்தான் என் உயிர் என்று போகக்கூடிய ஒரு கூட்டமாக என்னுடைய தம்பி தங்கைகள் இருக்கார்களே என்று கவலைப்படுகிறோம். அவர்களும் மாற வேண்டும், அவர்களும் திருந்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் வழிநடத்த தயாராக இருக்கிறோம். நிச்சயமாக மாறுவார்கள். ஏன்னா அரசியல் படுத்தப்படவில்லை, அவர்களுக்கு இன்னும் அனுபவமும் இல்லை. அதனால எங்களை பார்த்தாவது அவர்கள் புரிந்து கொண்டார்கள் என்றால் மாறுவார்கள். தடம் மாறி போகாமல் தமிழ் தேசியத்தில் இணைந்தார்கள் என்றால் இன்னும் சிறப்பாக அவருடைய வாழ்க்கை இருக்கும். இதுதான் அவர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனையாக இருக்க முடியும். அவர்களுக்காகவும் கவலைப்பட்டு என்னால் அந்த அளவுக்கு மோசமாக மிக மிக கேவலமாக இருப்பதாக நாங்கள் உணர்கிறோம். ஒரு தாய், ஒரு தாய்மை உணர்வுடைய ஒரு பெண், தமிழ்நாட்டின் கலாச்சாரம் பண்பாடு இதெல்லாம் நாங்கள் மதிக்கிறோம். எவ்வளவுதான் பெண் முன்னேற்றம் என்றாலும் தமிழ்நாட்டின் பண்பாடு கலாச்சாரம் இதையெல்லாம் கட்டிக்காக்கக்கூடிய பெண்ணாக இருக்க வேண்டும் என்றுதான் சீமான் அண்ணன் எங்களை வலியுறுத்துகிறார். நம்முடைய பழக்க வழக்கம் பண்பாடெல்லாம் காப்பாற்றப்பட வேண்டும். அதெல்லாம் அறிவியல் ரீதியான உண்மைகளை கொண்டது, அறிவியல் ரீதியான தன்மைகளை கொண்டது. அப்போதுதான் பன்முக தன்மையுடைய இந்த தமிழ்நாட்டின் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும்னு அண்ணன் சொல்றதுனாலதான் ஒவ்வொருடைய பண்பாடும் மதிக்கப்பட வேண்டும் சொல்றாரு. அப்படி இருக்கிறப்ப முன்னேற்றம்ங்கிற பேர்ல அதாவது குழந்தை பெறக்கூடிய ஒரு தாயா இருக்கக்கூடியவ எனக்கு கவலையே இல்லை, அவரை பார்த்தாலே போதும் சொல்றது எந்த தாய்மையின் இடத்துல இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. குழந்தை கருவை சுமந்திருக்க பெண் எவ்வளவு பாதுகாப்பா இருக்கணும். தன்னை பாதுகாத்து அந்த குழந்தையை பெற்று இந்த சமூகத்திற்கு கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பை உணராமல் ஒரு மயக்கத்தில் மாயையில் என ஒரு திரை கவர்ச்சியில் அவர் டிவிகே தலைவரை பார்க்கறதுக்காக அவ்வளோ தூரம் ஓடுறா அப்படின்னா அது எவ்வளோ பெரிய அசிங்கமான ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நாங்கள் உதாரணமாக சொல்ல மாட்டோம். அது மிக மிக கீழான ஒரு நிலைமையாக, எங்களுடைய தமிழகத்தின் கேவலமான ஒரு நிலையாக நினைக்கிறோம். அந்த தங்கச்சிக்காக வருத்தப்படுறோம். இனியும் மாற வாய்ப்பு இருக்குது, அவங்க மாறலாம். மாறி நம்மளை மாதிரியே தமிழ் தேசிய சிந்தனையோடு பயணித்தார்கள் என்றால் அவருடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அவருடைய போராட்ட குணத்தை பாராட்டுகிறோம். ஏன்னா அவர்களுக்குள் அவ்வளவு வெறி போராட்ட குணம் இருக்குது. அதை நல் நல்ல முறையில் நல்வழிப்படுத்தினார்கள் என்றால் உண்மையிலே உச்சத்தில் தொட முடியும். தமிழகத்தின் வளர்ச்சிக்கு அவர்கள் உதவ முடியும். அதை புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்வார்கள். காலம் அவர்களுக்கு சரியான பாடத்தை தரும்.
நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.